உங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற அந்த விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கற்காலத்தில் வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த சூரியனை வச்சு எப்படி வந்து காலம் கணிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து நாம் வந்து ஒரு பெருங்கல் கருவியை வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சூரியனோட வட செலவு தென் செலவு இந்த ரெண்டோட தொடக்க நாட்களையும் கண்டறிய வந்து காலங்காலமாக வந்து தமிழர்களால் பயன்படுத்தி பயன்படுத்தப்பட்டு வந்த ஒரு அமைப்பு. இதை வந்து இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பார்த்திங்கன்னா தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் வந்து சிலர் வந்து தொல்லியல் ஆய்வா ஆர்வலர்களோட சேர்ந்து வந்து கண்டுபிடிச்சாங்க. அது பார்த்திங்கன்னா palani யோட aandipatti மலையில தான் வந்து இதை வந்து கண்டுபிடிச்சாங்க. அப்போது வந்து இந்த இதோட காலம் வந்து ஆறாயிரம் ஆண்டு காலம் பழமையாக இருக்கலாம் அப்படின்றத வந்து சொன்னாங்க. அவங்க வந்து மேலும் என்ன சொன்னாங்கன்னா, இதை வச்சு சூரியனோட வட செலவு தென் செலவு இதோட தொடக்க நாட்களை கண்டறிய முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன வட செலவு தென் செலவு அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ வட செலவை வந்து சமஸ்கிருதத்தில் பார்த்தீங்கன்னா உத்தராயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து தெற்குல இருந்து வடக்கு நோக்கி போகிற காலம், சரிங்களா? இந்த உத்தராயண காலத்தோட ஆரம்பமாக தான் தை தைப்பொங்கல் வந்து கொண்டாடப்படுது, சரிங்களா? அதே மாதிரி தெ தென் செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து வடக்குல இருந்து தெற்கு நோக்கி பயணிக்கிற ஒரு காலத்தை குறிக்கும். இதை சான்ஸ்கிரிட்ல தட்சிணாயனம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்தி மா கார்த்திகை மார்கழி இந்த ஆறு மாதம்தான் வந்து தென் செலவு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து இதை இதை வந்து நீங்கள் லை லைவாகவே பார்க்கணும்னா உங்ககிட்ட ஒரு வருஷம் வந்து ஒரு ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து நீங்கள் ஒரு கேமராவை வச்சீங்கன்னா அது அந்த இடத்துல வந்து சூரியனை வந்து தினமும் வந்து மாலை ஒரு ஐந்து மணிக்கு பாருங்கள். அப்போ நீங்கள் தை மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் மறைகிற இடம் இங்கே இருக்குன்னு வைங்களேன். நீங்கள் வந்து அதே வந்து இந்த மாசி பங்குனிக்கு நடுவில் பார்க்கல சூரியன் மறைகிற இடம் கொஞ்சம் அந்த கோட்டுக்கு வந்து இங்கே இருக்கும். இந்த மரம் தான் வந்து நமக்கு ஒரு அடையாளமாக வச்சுக்கோங்களேன். இப்போ தை மாதத்தில் வந்து நீங்கள் மாலை அஞ்சு மணிக்கு தை ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா இங்கே மறைகிற சூரியன் இங்கே மா மா மாசி பங்குனி காலத்துலலாம் இந்த இடத்துல மறையும். அதே இந்த பங்குனி முடிஞ்சு இந்த சித்திரை மாதம் ஆரம்பிக்க பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல இப்படி போய் நேராக மறையும். அதே நீங்கள் ஆணியில் பார்த்தீங்கன்னா இங்கே போய் மறையும். இப்போ இது தெற்கு, இதை நீங்கள் வடக்குன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஆறு மாதத்துல கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சூரியன் வந்து அந்த டெய்லி அஞ்சு மணிக்கு அந்த அதாவது மறையிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த போகிற அந்த பொசிஷன் வந்து இடம் வந்து மாறும். அதுதான் வந்து இவங்க, ஏன்னா பூமி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுத்தையில் அது இட பக்கத்துலேருந்து வல பக்கம் சாயும், அதாவது தெற்குலேருந்து வடக்கில் வந்து சாயதுக்கு ஆறு மாதம் எடுத்துக்குது. அதே மாதிரி வடக்குல இருந்து தெற்கு பக்கம் சாயதுக்கு வந்து இன்னொரு ஆறு மாதம் எடுத்துக்குது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எப்படி பேக்கில் வரும். நீங்கள் மார்கழியில் பார்த்தீங்கன்னா மார்கழி ஒன்றாந்தேதி இங்கே இங்கே மறைகிற சூரியன், அதே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐப்பசியோட முடிவில் பார்த்தீங்கன்னா இப்படி மறையும். அதே இது ஆடியோட முடிவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மறையும். திருப்பி வந்து ஆடி மாதம் முடிஞ்சு தை வரையில் திருப்பி வந்து பழையபடி வட செலவு தென் செலவு இப்படி ஆரம்பிக்கும். இப்படி தான் ஒரு இந்த மாதிரி ஒரு தடவை சூரியன் இப்படி போயிட்டு இப்படி வர்றது தான் வந்து நம்ம ஒரு ஆண்டு அப்படின்னு வந்து சொல்கிறோம். சரிங்களா? அப்போ வந்து இதை வச்சு தான் வந்து அந்த உத்தராயணம் தட்சாயணம், அதாவது வட செலவு தென் செலவு இப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. இதை வந்து நீங்கள் இந்த ப palani யில் கண்டுபிடிச்ச இந்த சவுக்கையில் பார்த்தீங்கன்னா சரியாக வந்து இந்த தை ஒன்றாந்தேதியும் சரி ஆடி ஒன்றாந்தேதியும் சரி, தை ஒன்றாந்தேதி இந்த அந்த ப இந்த நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கற்கடி இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி இருந்து சூரியன் வந்து விழும். இந்த இடத்துல கரெக்டாக அந்த ஓட்டைக்கு இடத்துல உடைய உள்ள உடைய போகும். அதே பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்றாந்தேதி நம்ம இந்த கல்லோட பின்பக்கத்துல இருந்து பார்க்குறோம். அப்போ பார்த்தீங்கன்னா நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடத்துல இருந்து சூரியன் இருக்கும். அதாவது நமக்கு தலைக்கு பின்னாடி சூரியன் இருக்கும். அங்கேருந்து இந்த முன்னாடி இடத்துக்குள்ளவுடைய ஒளி வந்து உள்ளே ஊடுருவும். நம்ம பின்னாடி இருந்து பார்க்கையில இந்த இடத்துல அந்த சைடில் வந்து தெரியும். அப்படிதான் வந்து இந்த ஆறு மாசத்தை வந்து கண்டு கண்டுபிடிப்பாங்க. இது வந்து ஆறாயிரம் ஆண்டு பழமை அப்படின்னு பார்க்கையில நமக்கு வந்து அப்போ கை கடிகாரம் அந்த மாதிரி கிடையாதுனால இந்த வந்து நாம் இந்த மாதிரி ஒரு கற்கால அமைப்பை வந்து நாம் பயன்படுத்தி வந்து செஞ்சுருக்கோம். இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை, இது வேற சில நாடுகள்லையும் இருக்குது. ஆனால் நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம், இது பார்த்தீங்கன்னா Mên-an-Tol அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கிலாந்தில் வந்து இருக்குது. இதை வந்து இவங்க இந்த ம இப்போதைக்கு இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய மக்கள் யாருக்கும் இதோட பயன்பாடு என்ன அப்படிங்கிறதே தெரியாது. இது ஏதோ ஒரு மந்திரக்கல் மாதிரியும் இதுக்குள்ள குழந்தைங்களை வந்து உள்ள அந்த சைடாக உள்ள விட்டு இந்த சைடாக எடுத்தால் அந்த குழந்தைக்கு வந்து நோய் தீரும் அப்படின்னு சொல்லி சில மூட நம்பிக்கைகளை வந்து ஒரு ரெண்டு நூற்றாண்டுக்கு முன்ன வர அந்த இந்த இடத்துல வாழக்கூடிய மக்கள் வந்து நம்பிக்கிட்டு இருந்தாங்க. மூட நம்பிக்கையில நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இப்படி ஒரு மூட நம்பிக்கையை இருந்த ஒரு மக்களோட மொழியை தான் நாம் வந்து அறிவார்ந்த மொழி அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்கோம். அதே வந்து ஆறாயிரம் ஆண்டுகள் முன்னாடி மிக எளிமையாக வந்து இந்த பொந்துக்குள்ளோடையாவே வரக்கூடிய அந்த சூரியனோட ஒளியை வச்சு எளிமையாக காலம் கணிக்கிற முறையை வந்து நாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். அதே பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் வாழ்ந்த அந்த குடிகள் வந்து ரொம்ப கடினமாக இது வந்து இந்த கல்லோட நிழல் விழுறதையும் இந்த கல்லோட நிழலை விழுறதையும் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு காலம் கணிச்சிருப்பாங்க போல.
எளிமையான காலம் கணிக்கிற முறை வந்து ஒரு தொடர்ந்து வந்து இந்த தொழில் இந்த நுட்பத்தை பயன்படுத்திட்டு இருந்த ஒரு குடிகளால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு எளிமையான ஒரு கருவியை வந்து உருவாக்கவே முடியும்னு வைங்க. அப்போ இந்த ஆறாயிரம் ஆண்டுகள் பழமை, அதாவது இந்த எளிமையான கருவியை உருவாக்குறதுக்கு வந்து இவங்க ஆறாயிரம் ஆண்டுகள் பழமையில வந்து இருந்திருக்கிறாங்கன்னா, அப்போ இதை வந்து முதல் முறையாக க கணிக்கிறதுக்கு வந்து இவங்க உருவாக்குன கருவி வந்து எவ்வளோ பழமையானதாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெருங்கற்காலத்தை கிமு ஆயிரம்ன்ற மாதிரி கொண்டு வந்துருவாங்க. ஆனால் இந்த இதே வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ஆண்டுகள் பழமைன்னா இப்போ கிமு நாலாயிரமா இருக்கும். இதுக்கான முதல் அமைப்பெல்லாம் அவங்க உருவாக்கையில் ஏறக்குறைய ஒரு அஞ்சாயிரம் ஆண்டுகளாவது வந்து இந்த பற்றி தொடர்ந்து கணிச்சிட்டு வந்தவங்க தான் அந்த மாதிரி எளிமையான கருவியெல்லாம் உருவாக்க முடியும். அப்போ இதுக்கு முந்தின கற்கடிகைகள்லாம் முதல் முதல் உருவாக்கப்பட்ட காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தோராயமாக பார்க்கையில கிமு பத்தாயிரம் அந்த மாதிரிலாம் வந்துடும். அப்போ அதை வந்து நினச்சி பார்த்துக்கோங்க. அப்போ தமிழர்கள் வந்து இந்த நுட்பத்தை வந்து இந்த எவ்வளோ பழமையான காலத்திலே வந்து கண்டறிஞ்சிருப்பாங்க அப்படின்னு. அதே பார்த்தீங்கன்னா அதே காலத்தில் மித்த இடங்கள்ல வாழ்ந்த மக்கள்லாம் வந்து ரொம்ப கடினமான கற்கடிகைகளை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது வந்து எந்த பயன்பாட்டுக்கு உருவாக்குனதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து வேளாண்மைக்கு உருவாக்குன விடயமாக தான் இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து இந்த தை ஒன்றாம் தேதி வந்து இந்த சூரியனோட வெளிச்சம் வந்து இங்கே விழுது அப்படின்னா அப்போ அப்போ தான் வந்து நம்ம வந்து உழவர் திருநாள் இதெல்லாம் வந்து கொண்டாடுறோம். அப்போ வந்து இதை வச்சு இவங்க வந்து வேளாண்மைக்கு தான் பயன்படுத்தியிருக்க முடியுமே தவிர வேறு எதுக்கும் பயன்படுத்தியிருக்க முடியாது. அப்போ வந்து இங்கே மருத நில வேளாண்மையெல்லாம் வந்து பிற்காலத்தில் நடக்கிறதுக்கு முன்னாடி குறிஞ்சியில் வந்து மலை நெல் திணை இந்த மாதிரி இந்த இப்போ பழைய தானியங்களெல்லாம் விளைவிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ இருந்தே வந்து இதை உருவாக்குறதுக்கு வந்து மக்கள் வந்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு தான் நாம் வந்து கணிக்க முடியும். அதாவது ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா குறிஞ்சியில் இருக்க குறவர் காலத்திலே வந்து நாம் வந்து இந்த மாதிரி ஒரு முறையெல்லாம் வந்து உருவாக்க ஆரம்பிச்சிட்டோம். மருத நிலத்தில் அது மிகப்பெரிய அளவில் உருவாகுனதாக நினச்சிக்கலாம். palani வந்து பாண்டிய நாட்டில் இருக்கிறது வந்து கூடுதல் இந்த இதோட பழமைக்கு வந்து வலு சேர்க்குதுன்னே வைங்களேன். அப்போ வந்து அதை வந்து கவனிச்சுக்கோங்க. இந்த கடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சங்க இலக்கியங்கள்ல தேடி பார்த்தீங்கனாலே, சங்கம் அருவிய இலக்கியங்கள்ல தேடி பார்த்தீங்கனாலே சில சொற்களை வந்து கண்டுபிடிக்க முடியும். அதை வந்து நம்ம கடிகைங்கிறது வந்து அந்த சொல் தான் வந்து கடிகாரம் அப்படிங்கிறது வந்து மாறி இருக்கு. காரம்னா வட்டம்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ கடிகையை வந்து வட்டமாக இருக்கக்கூடியதை வந்து நம்ம கடிகாரம் அப்படின்னு வந்து சொல்கிறோம்.
அப்போ வந்து நாம் வந்து இந்த கடிகை அப்படிங்கிற இந்த சொல்ல கூட கடிகாரம் அந்த பே பேரை வச்சிருக்கனால நம்ம வந்து அதை பல காலமாக வந்து இந்த கடிகை கடிகா கடிகாரம் இந்த மூலச்சொல்லாம் வந்து நம்ம பல காலமாக வந்து அதை பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம் வந்து தெரியும். அப்போ வந்து தமிழர்கள் வந்து இந்த மாதிரி இந்த கற்காலத்தில் வந்து ரொம்ப பழமையான காலத்திலே வந்து இந்த வட செலவு தென் செலவு இதெல்லாம் உருவாக்கி இதை வந்து வச்சு வேளாண்மைக்கு பயன்படுத்துகிற அளவுக்கு வந்து மக்கள் வந்து வளமையாகவும் அறிவு நுட்பத்தோடையும் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு வந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து எந்த ஒரு பழங்கற்கால ஆயுதங்கள் கிடைச்சாலும் அது ரொம்ப ரொம்ப வந்து கா அதோட காலத்தை வந்து பழமையை வந்து ரொம்ப குறைச்சி மதிப்பிடுற ஒரு வழக்கம்தான் இன்ன வர இருந்துக்கிட்டே இருக்கு. நானுமே இந்த ஜன்னலில் பார்த்தீங்கன்னா கொற்கையில் கிடைச்ச கிமு எட்டாம் நூற்றாண்டு பானையோட வந்து இவங்க கிமு இரண்டாம் நூற்றாண்டுன்னு சொன்னது இந்த மாதிரி நிறைய காணொளிகளை வந்து போட்டிருப்பாங்க. அதெல்லாம் இப்போ உங்களுக்குள்ள சஜஷன் பாக்ஸில் வரும், அதை கூட நீங்கள் எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி எத்தனை இதை வந்து காலக்கணிப்புகளை வந்து நம்ம மிகப்பெரிய அளவில் பிரபலப்படுத்தாமல் இருந்திருக்கோம். உலக உலக ஜேர்னல்ஸ், அதாவது இந்த ஆய்விதழ்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுலலாம் இந்த கற்கடிகை பற்றி பேசவே படலை. அதே பார்த்திங்கன்னா Mên-an-Tol அது என்னன்னே தெரியாமல் இன்னும் வந்து அதை பற்றி நிறைய ரிசர்ச் ஜேர்னலில் வந்து போயிருக்கு. ஆனால் இந்த கற்கடிகையை கண்டுபிடிச்ச அந்த தொல்லியல் ஆய்வாளர்களை பற்றி அவங்க யார் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கூட நமக்கு வந்து தெரியாத ஒரு சூழல் தான் இருக்குது பார்த்தீங்களா. தொல்லியல் ஆய்வாளர் narayanamoorthy, இவர் வந்து எத்தனை பேருக்கு இது தெரியுங்கிறதே தெரியல. எனக்குமே இவரை பற்றி அதிகமாக தெரியாது. நான் வந்து இரண்டாயிரத்தி பதிமூணு இந்த தினமலரில் வந்த செய்தியை வச்சு தான் இவரோட பேரே வந்து எனக்கு வந்து தெரியும். அந்த அளவுக்கு தான் நாம் வந்து இருக்கோம். இதை வந்து உலகத்தில் மிகப்பெரிய ஆய்விதழ்களுக்கெல்லாம் நாம் வந்து அனுப்பாமல் இதை பற்றி ஒன்றுமே தெரியாமல் உலக மக்களுக்கு தெரியப்படுத்தாமல் அப்படி இருக்கிறோம். அதே பார்த்திங்கன்னா இந்த ஆங்கிலேயர்கள் இங்கிலாந்தில் உள்ள அந்த Mên-an-Tol பற்றி நிறைய ஹிஸ்டாரிக்கல் ஜேர்னல்ஸில் வந்து பல ஆய்வு கட்டுரைகளை எழுதியிருக்காங்க. இன்ன வரைக்கும் அவங்களுக்கு Mên-an-Tol வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதே வந்து தெரியலை. நம்ம வந்து இதை மிகப்பெரிய எளிமையாக வந்து இதை கண்டுபிடிச்சி இதை எந்த ஒரு ஆய்விதழுக்கும் அனுப்பாமல் இருக்கிறது தான் மிகப்பெரிய வருத்தத்துக்குரியதாக இருக்குது. அப்போ அதையும் நாம் கவனிக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ வந்து நாம் வந்து தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய தொல்லியல் சின்னங்களெல்லாம் வந்து உலக ஆய்விதழ்களுக்கெல்லாம் அனுப்புவதற்கான தேவையும் வந்து இருக்குது. சரிங்களா? நானும் அதுக்கான என்னால் முடிஞ்ச அளவு முயற்சியில் வந்து இறங்கியிருக்கேன். இதை பா இந்த காணொலியை பார்க்குறவங்களும் கூட இதை பற்றி நிறைய அறிந்து கொள்ள முயலுங்கள். இதே மாதிரி கற்கடிகைகள் வேறு எங்கேயாவது கிடைச்சதுன்னா கூட நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு முக்கியமாக அந்த குன்றுகள் மலைகள் சார்ந்த வேளாண் நிலங்களை கொண்ட யார்கிட்டையாவது வந்து இதை பற்றி கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து விசாரிச்சு பாருங்கள். இதே போல் வேறு நிறைய கற்கால கடிகாரங்கள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது. சரிங்களா? அதனால் நாம் வந்து அடுத்த ஒரு காணொளியில் வந்து தமிழ் தேசிய பார்வையில் இது போன்ற விடயங்களை வந்து எப்படி அணுகிறது அப்படிங்கிற ஒரு காணொளியில் சந்திப்போம். மிக்க நன்றி, வணக்கம்.